H M P V தொற்று தொடர்பான ஒரு முக்கிய செய்தியை நாம் பார்க்கிறோம். முன்னெச்சரிக்கையாக இருக்க மக்களுக்கு விழிப்புணர்வு வழங்க மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, என்னென்ன அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன?
H M P V தொற்று தொடர்பான பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த ஒரு அறிவிப்புகள் என்பது தற்பொழுது மத்திய அரசாங்கம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்துடைய சார்பாக கடிதமாக வழங்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த தொற்று என்பது புதிதாக ஏற்பட்ட ஒரு தொற்று அல்ல, பல ஆண்டுகளாக இரு அதாவது இருந்து வருகிறது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் விழிப்புணர்வையும் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை தற்பொழுது மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை செயலர் புண்ணியா ஸ்ரீவஸ்தவா அறிவுறுத்தலாக வழங்கியுள்ளார். மேலும் இந்த H M P V தொற்றை பொறுத்த அளவில் பாதிப்புகள் என்பது அதிகரிக்கவில்லை என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது தெளிவுபடுத்தியிருக்கிறது. மிக முக்கியமாக ஐ சி எம் ஆரினுடைய அந்த தரவுகள் அடிப்படையில் இந்த ஒரு தொற்று என்பது அதிக அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை, மேலும் தொடர் கண்காணிப்பு என்பது அவசியம் என்ற ஒரு அறிவுறுத்தலை மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது வழங்கியுள்ளது. மிக முக்கியமாக மாநில அரசுகள் மத்திய மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வை இந்த விவகாரத்தில் ஏற்படுத்த வேண்டும் எனவும் அதே சமயம் தொடர் கண்காணிப்பையும் அதிகரித்த அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இந்த H M P V virus தொற்று தொடர்பாக வழங்கியுள்ளது.
மத்திய அரசு தரப்பில் மாநில அரசுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வைரஸ் தொற்று தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக இது சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.